ஐயையோ போற ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு இந்தியா குண்டு போட்டுருச்சு போல நான் எங்க போய் போடுறது இதெல்லாம் பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க போடுறது ஆனா இங்க இருக்கிற திமுக காரங்க வீசிகாரங்க திரவிடியன் ஸ்டாக் இதெல்லாம் என்ன தெரியுமா போடுது அங்க நூத்தி முப்பது அணு ஆயுதம் இருக்கா சார் எங்க பாகிஸ்தான்ல இவன் போய் எண்ணிட்டோமா ஒன்னு ரெண்டு மூணு எந்த நாடும் எந்த ஒரு நாடும் தன்னிடம் எத்தனை அணு ஆயுதம் இருக்கிறது என்பதை வெளியே சொல்லவே சொல்லாது இவன் சொல்றான் யார் திமுக சார் நூத்தி முப்பது அணு ஆயுதம் இருக்கு சார் தம்பி அணு ஆயுதம் இருக்கட்டும்பா அதுல வேற சொல்றான் அந்த அணு ஆயுதத்தை எடுத்துட்டு வந்தா மயிலாப்பூர் பூர்வீகம் போடலாம் இதை இவர் பார்த்தா பாகிஸ்தான்ல இருந்து வந்து நம்ம நம்ம மக்களை பயமுறுத்துறாங்களாம் கோபாலபுரம் போவாதான்னு தலைவர் மயிலாப்பூருக்கு போற அணுகுண்டு கோபாலபுரம் போவாதா நியாயமான கேள்வி தம்பி ஆனாயுதம் இருக்கட்டும் அது எடுத்து வந்து எப்படி இந்தியாவில் போடுவேன் அதுக்கு ஏவுதனை வேணும் ஜிபிஎஸ் சிஸ்டம் வேணும் இப்போ காஞ்சிபுரம் எனக்கு தெரியாத ஊர் கிடையாது எத்தனையோ தடவை வந்திருக்கிறேன் ஆர்ப்பாட்ட பிளேஸுக்கு லொக்கேஷன் கேட்குறேன் மாவட்ட தலைவர்கிட்ட ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஜிபிஎஸ்ல பழகிட்டோம் ஜிபிஎஸ் வேணும் அப்படின்னு சொன்னா சேட்டலைட்டு வேணும் சேட்டலைட் வேணுமா நம்மால ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சாட்டிலைட்டை தாக்கி அழிக்கிற ஏவுகணை சோதனை பண்ணாரு ஞாபகம் இருக்கா அவங்க இருக்காது தம்பி உங்ககிட்ட நூத்தி முப்பது அணுகுண்டு இருக்கட்டும் இல்ல முன்னூறு அணுகுண்டு இருக்கட்டும் இல்ல இங்க யாராவது விடுதலை சிறுத்தைகள் இருந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு அணுகுண்டு கூட கொடுக்கட்டும் அத போடணும்னா உங்ககிட்ட சாட்டிலைட் வேணும் தம்பி நாங்க சாட்டிலைட்டை தாக்கி அழிக்கிற ஏவுகணை பாரத தேசத்தில் மட்டும் தான் இருக்கிறது அறம் காக்க கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கொடுத்துகிற வெயிலிலும் இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பிற்காக நம் தேசத்தினுடைய மக்களினுடைய நல்வாழ்விற்காக இங்கு கூடி உங்கள் ஒவ்வொருவரையும் தலைவணங்கி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் இன்றைக்கு எதற்காக எதற்காக இங்கு நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தேதியில் நடத்தி கொண்டிருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் சில நாட்களுக்கு முன்பாக தீவிரவாதிகள் இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகள் காஷ்மீர்ல சுற்றுலா பயணிகளை நம்முடைய இந்திய தர்மத்தில் நம்முடைய இந்து தர்மத்தில் போர் என்று சொன்னால் கூட நாம் பல எத்திக்ஸ் வச்சிருக்கோம் தர்மங்களை வச்சிருக்கோம் போர் தர்மங்களை வச்சிருக்கோம் போர் அப்படின்னு சொன்னா எதிரி நாட்டில் இருக்கிற பசுக்களை முதல்ல பாதுகாப்பாக எடுத்து வைப்பாங்க பசுக்கள் காயம் பட்டு விடக்கூடாது என்பதற்காக வயதானவர்களை பாதுகாப்பார்கள் வாரிசு இல்லாத இந்த ஒரு பையன் தான் கல்யாணம் ஆவுல அந்த பரம்பரைக்கு அவன் தான் வாரிசு அவன பாதுகாப்பா வைப்பான் ஆயுதம் இல்லாதவர்களை எக்காரணம் கொண்டும் தாக்க மாட்டாங்க ஆனால் இந்த கேடு கேடுகெட்ட கேவலமான இந்த தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை அந்த மாநிலத்திற்கு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார் என்னுடைய மாநிலத்திற்கு என்னுடைய காஷ்மீர் மாநிலத்திற்கு சுற்றுலாவிற்காக எங்களை நம்பி வந்தவர்களை எங்களால் பாதுகாக்க முடியாமல் போய்விட்டது என்று இன்றைக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார் அந்த தீவிரவாதிகள் ஆயுதம் இல்லாமல் ஏதும் தெரியாமல் அப்பாவியாக வந்த சுற்றுலா பயணிகளை உன் மதம் எது நீ இஸ்லாமியனா உன்னை விட்டு விடுவோம் நீ இந்துவா புத்த மதமா சமண மதமா உன்னை சுற்றி கொள்ளுவோ என்று இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு தீவிரவாத செயலை இங்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகள் கண்டிக்க கூட முன்வரவில்லை நண்பர்களே கண்டிக்க கூட முன்வரவில்லை அதை விடுத்து மடை மாற்றுகிற ஒரு மோசமான செயலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் நீங்க போய் சமூக வலைதளங்கள்ல பாருங்க திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு போட்டிருக்கவங்களுடைய பதிவுகள்லாம் பாருங்க ஒருத்தன் போறான் பாகிஸ்தான்ல நூத்தி முப்பது அணு ஆயுதங்கள் இருக்கிறது அது நினைத்தால் எது பாகிஸ்தான் கூட காரங்க கூட அப்படி போடல பாகிஸ்தான்ல இருக்கா என்ன போடுறோம் தெரியுமா ஐயோ இந்தியாவை வேற இவனுங்க போய் சுரண்டிட்டானுங்க ஏற்கனவே நாங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கும் இந்த நேரத்துல தீவிரவாதிக்கு நீ ட்ரைனிங் கொடுத்து பண்டு கொடுத்து அங்க போய் இந்தியாவில இந்தியா எவ்வளவு பெரிய வல்லரசு இந்திய தேசத்தை பார்த்தால் அமெரிக்காவே நடுங்கிக் கொண்டிருக்கிறது இந்திய தேசத்தினம் மோத முடியாமல் சீனா டோக்லாமில் நடந்த போரில் தோற்று ஓடியது அப்பேற்பட்ட வல்லரசு தேசத்திடம் போய் இவர்கள்

பாகிஸ்தான்ல இருந்து வந்து இதை நம்ம நம்ம மக்களை பயமுடுத்துறாங்களாம் கோபாலபுரம் போவாதான்னு கேக்குறேன் தலைவர் மயிலாப்பூருக்கு போற அணுகுண்டு கோபாலபுரம் போவாதா நியாயமான கேள்வி கம்பியா அநாயுதம் இருக்கட்டும்பா அது எட்டு வந்து எப்படி இந்தியாவில் போடுவேன் அதுக்கு ஏவுகணை வேணும் ஜிபிஎஸ் சிஸ்டம் வேணும் இப்போ காஞ்சிபுரம் எனக்கு தெரியாத ஊர் கிடையாது எத்தனையோதரை வந்திருக்கிறேன் ஆர்ப்பாட்ட பிளேஸுக்கு லொக்கேஷன் கேட்குற மாவட்ட தலைவர்கிட்ட ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஜிபிஎஸ்ல பழகிட்டோம் ஜிபிஎஸ் வேணும் அப்படின்னு சொன்னா சேட்டலைட் வேணும் சேட்டலைட் வேணுமா நம்மால ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சாட்டிலை தாக்கி அழிக்கிற ஏவுகணையை இங்க இந்தியாவில சோதனை பண்ணாரு ஞாபகம் இருக்கா அவங்க இருக்காது தம்பி உங்ககிட்ட நூத்தி முப்பது அணுகுண்டு இருக்கட்டும் இல்ல முன்னூறு அணுகுண்டு இருக்கட்டும் இல்ல இங்க யாராவது விடுதலை சிறுத்தைகள் இருந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு அணுகுண்டு கூட கொடுக்கட்டும் அத போடணும்னா உங்ககிட்ட சேட்டலைட் வேணும் தம்பி நாங்க சேட்டலை தாக்கி அழிக்கிற ஏவுகணை பாரத தேசத்தில் மட்டும்தான் இருக்கிறது

காஷ்மீரில் நடந்த இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாத தாக்குதலை கண்டிக்க திருமாவளவன் கேட்கிறார் இதற்கு பொறுப்பேற்று அமித்ஷா அவர்கள் பதவி விலக நான் திருமாவளவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன் அவர் இப்போ வரைக்கும் பதில் சொல்ல அப்போ கவுத்து போட்டு போனதுதான் ஒரு பிரஸ் மீட்லையும் அதை பத்தி பேச இதே திருமாவளவன் அவர்கள் காஷ்மீரில் நடப்பது தீவிரவாதம் இல்லை அது சுதந்தர போராட்டம் என்று பேசினாரா இல்லையா அங்கே இது மாதிரி அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துபவன் தீவிரவாதி கிடையாது சுதந்திர போராட்ட தியாகி பேச வேண்டிய யாரு திருமாவளவன் இது இத ஆலூர் திருமாவளவனை ஒரு மேடையில் வைத்துக்கொண்டு பெருமையா சொல்றார் இதை தமிழகத்தில் ஒரே ஒரு அரசியல்வாதி காஷ்மீரில் இருக்கிற எல்லா தீவிரவாதிகளையும் சுதந்திரப் போராட்ட தியாகின்னு சொன்னார்னா அது எங்களுடைய தலைவர் திருமாவளவன் தான் இப்ப திருமாவளவன் அவர்களை நாம கேட்கிறோம் அங்க இருபத்தாறு சுற்றுலா பயணிகளை நீ இந்துவா முஸ்லிமா இந்து என்றால் நாங்கள் உன்னை சுட்டுக் கொள்ளுவோம் என்று சுற்றுக் கொண்டார்களே அவனெல்லாம் தீவிரவாதியா சுதந்திர போராட்ட தியாகியா என்பதை திருமாவளவன் தெரியப்படுத்த வேண்டும் அதுக்கப்புறம் நீங்க பதவி விலகிற கதையெல்லாம் பேசலாம் நீங்க முதல்ல உங்க கருத்து சொல்லணும்ல சொல்லணுமா வேணாமா சொல்லணும் இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இங்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் அவர் எப்பேற்பட்ட வரலாறு கொண்டவர் சாதாரணமான வரலாறு கொண்டவரா கோயமுத்தூர்ல முபின்னு ஒரு தீவிரவாதி கார் பூரா வெடிகுண்டு எடுத்துக்கிட்டு

இல்லைன்னா என்ன பண்ணுவோம் உருட்டிக்கிட்டே போம் அந்த கிச்சன்ல அந்த சிலிண்டர் வைக்கிற இடம் வரைக்கும் உருட்டிக்கிட்டே போவோம் சிலிண்டர் வைக்கிற இடம் வரைக்கும் வந்த உடனே உற்றுவோம் ஆனா இந்த திராவிட மாடல் திமுக அரசு மூன்று வருடங்களாகி இன்னும் அந்த சிலிண்டரை உருட்டிக்கொண்டே இருக்கிறது முதல்ல நாம சொன்னோம் இது தீவிரவாத தாக்குதல் இல்ல சார் இது சிலிண்டர் வெடிப்பு அந்த தீவிரவாதி வீட்டுக்கு சிலிண்டர் வாங்கிட்டு போனா அந்த சிலிண்டர் அங்கே வெடிச்சு போச்சு அப்படின்னு நான் திமுக காரன் அதற்கு பிறகு விசாரணையில் தெரிய வந்தது இது தீவிரவாத தாக்குதல் தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படை தாக்குதல் முயற்சி அப்பே ஸ்டாலின் என்ன சொன்னாரு சிலிண்டர் வெடிப்பு இது தீவிரவாத வழக்கு தான் என்று உறுதி செய்யப்பட்ட பிறகு தேசிய புலனாய்வு முகமை அந்த என்னையாவிற்கு மாற்றப்படுகிறது என்பது குறித்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்விட்டு அந்த ட்விட்ல சொல்றாரு இது சிலிண்டர் வெடிப்பு இறுதி வரை சிலிண்டரை உருட்டிய நீங்கள் இருக்கிற பாகிஸ்தானியர்களையும் ரொஹிங்காக்களையும் அடையாளம் கண்டு வெளியேற்றுவீர்கள் என்று நாங்கள் நம்பினால் நம்பினால் அவர்களை விட அறிவில்லாதவர்கள் யாரும் இருக்க முடியாது இங்கு திருப்பூர்ல போய் பாருங்க நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் போய் சென்று சேர்ந்திருக்கிறார்கள் இலங்கையில் நடந்த சர்ச்சைகள் மீது நடந்த குண்டுவெடிப்பிற்கும் தமிழகத்தில் இருந்த தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று அவர் புலனாய்வு முகமை கூறிய நாமெல்லாம் பாதுகாப்பாக இல்லை தமிழகம் பாதுகாப்பாக இல்லை இறைவனுடைய அருளால அன்றைக்கு கோயமுத்தூரில் என்கிற தீவிரவாதி எடுத்து சென்ற அந்த வாகனம் அன்பு முன்பாக வெடிக்காமல் கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் வெடித்திருந்தது என்று சொன்னால் ஏற்கனவே கோயமுத்தூரில் ஐம்பத்தி எட்டு பேரை நாம் இழந்ததை போன்று நூத்தி ஐம்பது பேருக்கும் மேற்பட்டவர்கள் கை காலை இழந்து சித்திரவதையை அனுபவித்ததை போன்று ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பு சம்பவம் அங்கு நடந்தது அதற்கு பிறகு விசாரணையில் சொல்லுகிறது நம்முடைய மத்திய அரசினுடைய தேசிய புலனாய்வு முகமை விசாரித்து சொல்லுகிறது இவர்கள் வெறும் இந்த குண்டுவெடிப்பில் மட்டும் தொடர்புப்படுத்தப்படவில்லை சத்தியமங்கலம் காட்டு பகுதியில் துப்பாக்கி பயிற்சி உட்பட ஆயுத பயிற்சி உட்பட பல்வேறு தீவிரவாத பயிற்சிகளை இந்த குழு நடத்தியிருக்கிறது அப்போ அந்த ஆயுத பயிற்சி நடந்தப்போ தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருந்தது தமிழக காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது தமிழக காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் பிஜேபி சுட்டு போடுறானா அவன் மேல பொய் வழக்கு போட்டு கைது பண்ணலாமா அப்படின்னு ட்விட்டர் நோண்டிட்டு இருந்தது காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது பிஜேபி காரங்க யாராவது கொடியா அதுல போய் பொய் வழக்கு போடலாமா என்று தேடி கொண்டிருந்தது சார் நாங்க அறுபது வருட பாரம்பரியம் சார் இது காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் அண்ணாதுரை அவர்கள் பிறந்த ஊர் ஆனா அண்ணாதுரையும் மறந்துருச்சு திமுக நீங்க இத்தனை வருட பாரம்பரியம் இத்தனை வருட நாங்க வந்து யார் தெரியுமா இது யார் மண்ணு தெரியுமா ஏம்பா ஏன்பா ஒரு பிஜேபி கொடியை பார்த்தா அஞ்சு நடுங்கிறீங்க பிஜேபி கொடியை பார்த்தால் அஞ்சு நடுங்குகிறீர்களே கதறி பதுங்குகிறீர்களே இதுதான் பாஜக கெத்து இன்றைக்கு பங்களாதேஷில் இருந்து வந்தவர்களும் பாகிஸ்தானில் இருந்து வந்தவர்களும் பதுங்கும் இடமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த திராவிட மாடல் தமிழக அரசு அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறது அவர்களை எதிர்த்து இந்த மண்ணில் நின்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம் தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க இன்றைக்கு காஷ்மீரில் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது முன்பாக கோயமுத்தூர் குண்டுவெடிப்பு குற்றவாளி அல்லுமா பாஷா அவ அந்த தீவிரவாதிக்கு அந்த இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிக்கு ஒரு மிகப்பெரிய இறுதி ஊர்வலத்தை நடத்துவதற்கு இந்த காவல்துறை அனுமதித்தது டாஸ்மார்க் ஊழலுக்கு எதிராக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அறிவித்த போராட்டத்திற்கு இதே காவல்துறை தகுதி தத்தங்களை அரங்கேற்றி பிஜேபி கார் வந்த இடத்தெல்லாம் தடுத்து நிறுத்தி தங்களுடைய அராஜகத்தை பண்ணது அப்ப தமிழக மண்ணில் மக்களுக்காக போராடுபவர்களுக்கு இங்கு அனுமதி இல்லை மக்கள் உரிமைகளுக்காக போராடுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்கு அனுமதி இல்லை ஆனால் கொன்று கொன்றுவது பேரைது பேர் உயிர் போவதற்கு பேர் கை கால் போவதற்கு காரணமான தீவிரவாதிக்கு இங்கு இறுதி ஊர்வலம் நடத்துவதற்கு இந்த தமிழக அரசு திராவிட மாநில அரசு அனுமதி கொடுக்கும் என்று சொன்னால் காவல்துறை காவலுக்கு நிற்கும் என்று சொன்னால் இதை விட கேடுகெட்ட ஒரு அரசு தமிழக அரசியல் வரலாற்றில் இருந்தது கிடையாது அதை எதிர்த்து இன்றைக்கு நாம் போராடி கொண்டோம் இன்றைக்கு பாஷாவினுடைய இறுதி ஊர்வலத்திற்கு முதலாக சென்று காஷ்மீர் தீவிரவாதிகளை போராட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று சொன்ன விடுதலை சிறுத்தைகள் இவர்கள் தான் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கார்கள் நண்பர்கள் தீவிரவாதம் வேல இருக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்கள் வேல இருக்கப்பட வேண்டும் தீவிரவாதம் இந்த மண்ணில் அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக பேசுகிற அத்துணை வாய்களும் நான் சொன்னேன் இங்கு அடக்கப்பட வேண்டும் தீவிரவாதத்திற்கு எதிராக எழுதுகிற குரல் தீவிரவாதத்திற்கு மறைமுகமாக நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிற ஒவ்வொரு அரசியல் வியாபாரிகளுக்கும் விழுகிற சவுக்கடியாக இருக்க வேண்டும் தீவிரவாதத்திற்கு எதிரான குரல் பாஜக பேசுகிற குரல் அல்ல பாஜக குரல் அல்ல இங்க இருக்கிற ஒவ்வொரு பொதுமக்களும் தீவிரவாதத்திற்கு எதிராக பேச வேண்டும் இன்றைக்கு பேசாமல் மௌனியாக இருந்தோம் என்று சொன்னால் காஷ்மீரில் தீவிர சுற்றுலா பயணிகள் மீது நடந்த தாக்குதல் போன்று நாளை நம்முடைய காஞ்சிபுரத்திலும் நடக்கும் தீவிரவாதத்திற்கு எதிரான நம்முடைய வலுவான குரலை நாம் எழுப்பியாக வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் சார் பாகிஸ்தான் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க பாகிஸ்தானை பழிதீர்ப்பதற்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார் பாகிஸ்தானை பழிதீர்ப்பதற்காக நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாகிஸ்தான் மீது மிக பெரும் படையை தொடுப்பதற்காக நம்முடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இருக்கிறார் எவ்வளவு நாளைக்கு பாகிஸ்தான் பேச போறோம் இன்னும் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ அதுக்கப்புறம் பாகிஸ்தான் பேசவே முடியாது ஏன்னு பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு கிடையாது நாம் கவலைப்படுவது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இங்கு இருந்து கொண்டிருப்பவர்கள் உடனே நாங்க வந்து இஸ்லாமிய சகோதரர்களை சொல்லிட்டீங்களா திருமாவளம் இஸ்லாமியர் திமுக இஸ்லாமியர்களே திமுக எல்லாரும் நாங்க இஸ்லாமியரா இந்துவா என்று பார்ப்பது கிடையாது தீவிரவாதத்திற்கு நீ ஆதரவாக பேசினால் இந்த தேசத்திற்கு நீ எதிரி இந்த தேசத்திற்கு நீ ஆதரவாக இருந்தால் இந்த தேசத்தினுடைய சகோதரன் இந்த மண்ணினுடைய மைந்தன் இவ்வளவுதான் மத ரீதியாக பார்ப்பதற்கு பாஜக காரணம் தெரியாது இந்த மதவாத அரசியல் அறிப்பெல்லாம் செய்யறவங்க யாரு திமுக நீ இந்துவா நீ கிறிஸ்டினா நீ முஸ்லீமா எங்களுக்கு பார்க்க தெரியாது நீ இந்தியனா பாகிஸ்தான் இந்தியாவிற்கு ஆதரவாக இருந்தால் நீ இந்திய இங்க இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நீ பேசினால் சார் அவன் நூத்தி முப்பது அணு கொண்டு வச்சிருக்கான் சார் உனக்கு தெரியுமா இந்தியா எத்தனை வச்சிருக்குன்னு பேசினால் நீ இந்திய தேசத்திற்கு தேச துரோகி இவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியில் ஆயிரக்கணக்கில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் எல்லாம் இந்திய முஸ்லிம் இந்தியன் முஸ்லிம் இந்திய தேசத்திற்கு ஆதரவானவர்கள் நாங்கள் இந்துவா இஸ்லாமியரா என்று பார்ப்பதில்லை நீ இந்தியரா இந்திய தேசத்திற்கு எதிரான தேச துரோகியா என்பதை மட்டும்தான் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நான் மறுபடியும் சொல்றேன் பாகிஸ்தான் இனிமேல் ஒரு நாடாக இருக்காது பாகிஸ்தான் நம்முடைய காஷ்மீர் மண்ணை கொஞ்சம் அபகரித்து கொண்டு வைத்திருக்கிறது நேருடைய தோல்வியால் பாகிஸ்தான் காஷ்மீர் அது இந்திய கலந்த ஒருங்கிணைந்த பகுதியாக மாறப்போகிறது இது நடந்தே தீரும் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்